இன்றைய vastu program colour therapy. Colour therapy of vastu அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய கலர் இவங்க கொடுத்துருக்காங்க blue colour. Blue colour bedsheet இருக்கலாமா? ப்ளூ கலர் பெட்ஷீட் இருந்து அதில் படுத்தால் எப்படி இருக்கும்? எந்த திசை பெட்ரூமில் ப்ளூ நமக்கு தாக்குமா? எந்த திசை பெட்ரூமில் நல்லா இருக்கும்? ஃபஸ்ட்டு வந்து கலர் தெரப்பியை புரிஞ்சு கொள்ள வேண்டும். What is colour blue? அது பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, ரூம் கலராக இருந்தாலும் சரி, ப்ளூ டார்க் இருக்கக்கூடாது. டார்க் ப்ளூ மந்தத்தை கொடுக்கும். அது நம்ம போடுற துணியாக இருந்தாலும் டார்க் ப்ளூ மந்தத்தை கொடுக்கும், டிப்ரெஷனை கொடுக்கும். ஸ்கை ப்ளூ சாந்தத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அப்பொழுது லைட் ப்ளூ நல்ல கலர். ஆனால் நம்முடைய பெட்ரூம் அந்த வீட்டின் எந்த திசையில் இருக்கு அதை கவனிக்க வேண்டும். அதாவது நம்முடைய பெட்ரூம் சவுத் வெஸ்டில் இருக்குது. சாதாரணமான ஏபிசிடி வாஸ்துல எல்லோரும் வந்து you should have your bedroom in the south west அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெட்ரூம் சவுத் வெஸ்டில் இருக்குது. நீங்கள் லைட் ப்ளூ யூஸ் பண்ணலாம் as a bedsheet and pillow cover. ஆனால் டார்க் ப்ளூ யூஸ் பண்ணால் தூக்கம் சரியாக வராது, டிப்ரெஷன் வரும், கோபம் வரும், முது தண்டு வியாதி வரும், முது தண்டு வியாதி வரும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் டார்க் ப்ளூ கலர் பெட்டே யூஸ் பண்ணுறீங்க பெட்ஷீட் போட்டுட்டு அப்படின்னா, நீங்கள் அதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டை பார்க்குறது அது பத்து வருஷம் பேக்கில் உங்களை தள்ளி விடும். வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகி நீங்கள் பேக்கில் போயிடுவீங்க. வருமானம் கம்மியானா என்ன அவன் பேக்கில் தானே போவோம், அந்த மாதிரி பேக்கில் போயிடுவீங்க.
இப்போது உங்களுடைய பெட்ரூம் நார்த் வெஸ்டில் இருக்குது, அதாவது வடமேற்கில் இருக்குது. வடமேற்கு வந்து சந்திரனுடைய இடம். சந்திரனுடைய கலர் ஒயிட் கலர். அதில் ஸ்கை ப்ளூ அட்ஜஸ்ட் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் டார்க் ப்ளூ விஷயோகமாக மாறிடும், விஷயோகமாக மாறிடும். விஷம் என்று சொல்லும் பொழுது சனியின் கலர், அது வந்து சந்திரன் வந்து பால், ஒயிட் கலர். அதில் டார்க் ப்ளூ அந்த ஏரியாவில் வந்ததுன்னா, அந்த பெட்ஷீட்டில் வந்ததுன்னா அங்கே தூங்குறவங்களுக்கு அதிகமாக குளிர் பிடிக்கும், சீசனபிள் நோய்கள் அதிகமாக இருக்கும். அல்லது அவர்களுக்கு கண்டிப்பாக கோல்டு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும் ப்ளூ அதிகமாக யூஸ் பண்ணால். இந்த ப்ளூ வந்து நார்த் வெஸ்ட் ஏரியாவில் வயிற்று சம்பந்தமான நோய் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். இப்பொழுது வடக்கு திசை. வடக்கு திசையில் ரூமே இருக்காது சாதாரணமாக. ஆனாலும் ரூம் இருந்தால் அங்கே நீங்கள் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த ஏரியாவே வாட்டர் ஏரியா, அதில் ப்ளூ யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுவும் லைட் ப்ளூ ஸ்கை ப்ளூ கலராக தான் இருக்க வேண்டும். அப்பொழுது அங்கே தூங்குறவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். ஆனால் அவங்க ஸ்திரமாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ப்ளூ கலர் வந்து ஸ்திரத்தை கொடுக்காது. தண்ணியில் யாராவது படுத்தா தூக்கம் சரியாக வருமா? வராது. வடகிழக்கு ரூமுக்கு வாங்க, நார்த் ஈஸ்ட் ரூம் வந்தீங்கன்னா நல்லா தூங்கலாம். வடகிழக்கில் ஸ்கை ப்ளூ நீங்கள் பெட்டை யூஸ் பண்ணலாம், தூக்கம் நல்லா வரும், சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் அந்த ஏரியாவும் water area plus earth area, அதனால் சுமாராக நல்லாவே தூக்கம் வரும், மன நிம்மதி இருக்கும், தைரியமாக தூங்கலாம். Centre of east, centre of east is green area. அந்த க்ரீன் ஏரியாவில் ப்ளூ கலர் வந்ததுன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், எந்த பிரச்சனை அவ்வளோ ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் டார்க் ப்ளூ யூஸ் பண்ணாதீர்கள். சென்டர் ஆஃப் சவுத், சில வீட்டில் மூணு பெட்டு ரெண்டு பெட்ரூம் எல்லாமே இருக்கும் சவுத்தில். மத்திய சவுத், சென்டர் ஆஃப் சவுத், தெற்கு மத்திய பகுதியில் பெட் இருக்குது, அதில் ப்ளூ யூஸ் பண்ணலாமா பெட்ஷீட்டாக? ஆ, யூஸ் பண்ணலாம்.
தைரியமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்கை ப்ளூ தான். டார்க் ப்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து செவ்வாய்க்கு ஆகாது. கணவன் மனைவிக்கு சண்டை இருந்து கொண்டே இருக்கும், பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் சென்டர் ஆஃப் சவுத்தில் யூஸ் பண்ண கூடாது. தென்கிழக்கில் எப்பொழுதும் சாதாரணமாக சொல்லும் பொழுது நம்ம பெட்ரூமே வைக்கக்கூடாது என்று சொல்லுவோம். சில பேர் கெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. கீழ் மாடியில் கிச்சன், மேல் மாடியில் வந்து கெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் தன்னுடைய ஏதாவது ஒரு மகனுக்கு கொடுத்துடுவாங்க. நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் அங்கே போகிறதுக்கு. ஆனாலும் சில பேர் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ப்ளூ சுத்தமாக ஆகாது. ஏன்னா அக்னேய ஸ்தானம், அக்னேய ஸ்தானத்தில் நீல கலர் வந்து வாட்டர் கலர், விரோதமான கலர், அதனால் ஆகாது. அதனால் நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம். If you have your bedroom in the north, north east or north west or if south வெஸ்ட்லேயும் use பண்ணணும். ஆனால் ஸ்கை ப்ளூ கலர் தான் யூஸ் பண்ணணும், தவிர டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணி எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.